அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 5/6/2024 வைகாசி மாதத்தின் 23ஆம் நாள் புதன்கிழமை, புத கிருத்திகை, மாலை 7:55 பிறகு அமாவாசை திதி ஆரம்பம். இன்று இரவு தூங்கும் முன் இந்த எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பணம் சேரும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். பண ஈர்ப்பு சக்தி உண்டாகும். பண வசியம் உண்டாகும். ஒரு சிலருக்கு பணம் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதே அளவுக்கு விரைய செலவாகிக்கிட்டே இருக்கும். அது சரியாகிறதுக்கும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை இன்று செய்யறவங்க மாதவிளக்கா இருந்தீங்கன்னா செய்யாதீங்க. அது மாதிரி தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா செய்யாதீங்க. அப்படி செய்யும் போது அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காம போகும். மற்றபடி நீங்க பூஜையில அமர்ந்து தான் செய்யணும்னு இல்லை. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல குலதெய்வத்தை நினைச்சிட்டு தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணம் அப்படின்னு ஒன்னே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய, அதாவது பணம் சம்பந்தமான தாந்திரிகம் செய்யறதுக்கு நமக்கு ஞாபகம் வரக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை தான். ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. சுத்தமான பிரியாணி இலையா இருக்கணும். அங்கங்க கிழிஞ்சோ அல்லது நுனி உடஞ்சோ அதை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சின்ன இலையா இருந்தாலும் சுத்தமான இலையாக இருக்கணும். அந்த இலையை எடுத்துக்கோங்க. நீங்க மஞ்சள் வைத்தும் எழுதலாம், இல்லை அப்படின்னா பேனா வச்சும் எழுதலாம். அதாவது மஞ்சளை பன்னீர்ல குழைச்சு மோதிர விரல்கிட்ட தொட்டும் எழுதலாம். அல்லது ஏதாவது மாதுளம் குச்சி, வேப்பங்குச்சி, அது மாதிரி குச்சிகளை தொட்டும் நீங்க அந்த மஞ்சளை தொட்டு எழுதலாம். இல்லை அப்படின்னா பச்சை நீரை பேனாவை வச்சு எழுதலாம். இப்போ எடுத்துட்டு முதல்ல குலதெய்வத்தை மனதார நினைச்சிட்டு பூஜையில வச்சு செய்ய போறீங்க அப்படின்னா ஒரு நெய்த்தீபம் ஏத்திட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைச்சிட்டு பிரியாணி இலையுடைய பின்பகுதி இருக்கும் பாருங்க, அதாவது அடிப்பகுதி, அந்த அடிப்பகுதியிலிருந்து எழுதணும். 786 அசி அசி அப்படின்னு எழுதணும். அசி அசி என்ற சொல் பார்த்தீங்கன்னா செல்வத்தை, உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் இருக்கும் இடத்திற்கு உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த எழுத்தாக கருதப்படுது. 786 அப்படிங்கிறது பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கும் ஒரு நம்பராக கருதப்படுது. இந்த ரெண்டு நம்பரையும் வைகாசி மாதத்துல புதன்கிழமையில வரக்கூடிய அமாவாசை இரவுல நீங்க எழுதும் போது உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கொடுத்த பணம் திரும்பி வரும். கடன் இருந்தா தீர்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். பணம் மேல பணம் சேரும். எழுதி முடிச்சுட்டு மனதார உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது பணம் சம்பந்தமா என்ன தேவையோ அதை உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைச்சு வணங்கிட்டு ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை கற்பூர ஆரத்தி காட்டுவீங்க இல்லையா, அந்த தட்டுல வச்சு எரிச்சு அந்த பச்சை கற்பூரம் எரியிற நெருப்புல இந்த பிரியாணி இலையை காட்டி எரிச்சு அந்த சாம்பலை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தியிருக்க. இந்த அமாவாசை நாள்ல மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நிறை குறைகள் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.